லைட்டுல முருங்கைக்காய் பறிக்கிற மாதிரி அப்படி வளைச்சு அப்படி மாட்ட வேண்டியது.
ஏமா உன்னை வந்து சொல்லி விட்டு வரக்கூடாது.
ரெண்டு நாளைக்கு காத்தடிச்சா அப்படியே போயிடுது. நாங்க வந்து இவங்க என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்கிறாங்க.
ரொம்ப இது பேசிக்கிட்டு இருக்க.
இவங்க போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்களா? இவங்க யாரு? நம்ம தெருவுக்கு சொல்லுங்க.
எவன் வந்து பேசிட்டா உனக்கு?
இவங்க சொல்றாங்க என்ன மாலாவும் இவங்களும் என்னங்க லைட்டு தெரு கூட்டம் வந்திருக்காங்களா? எங்க தெரு வந்து பாருங்க, எங்க தெருவுல குப்பை கிடக்கிறத வந்து பாருங்க. அப்ப கொள்ளக்காடு மட்டும் இருக்கா? ஓட்டு காக்கிறதுக்கு மட்டும் இப்படி ஒரு கும்பிட்டு இப்படி ஒரு கும்பிட்டு போடுறாங்கல்ல. எல்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? அப்ப கேட்க போனா ஆளுக்கு ஆளு சண்டை வளர்ப்பாங்களா?
சரி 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 வாங்க சார், வாங்க,
ஆஹ்
ஏன் கும்பிட ஓட்டுட்டு உனக்கு
பண்ணி தரேன்னு சொல்றேன்ல, போங்க.
கேட்க போனா அப்ப எங்களை சண்டை எடுக்கிறாங்களா?
ஒருத்தனும் ஒண்ணும் செய்யலையா? ஓட்டு வாங்க பார்த்தா கும்பிட்டு ஒட்டானா?
அப்படிதான் வந்து பாருங்கப்பா, எப்பா வந்து பாருங்கப்பா.
ரொம்ப மரியாதை பேசு.
நான் யாரையும் அனாவசியம் பேசல.
என்ன ரோடு செய்யல கிழிக்கிற நேரமா அதுக்கிட்ட பயிர இதுக்கிட்ட பயிர எட்டு மாட்டாங்க கூடு மாட்டாங்க.
எங்களுக்கு ஏன் செய்யல? வந்து பாருங்க, அனாவசியமா இங்க வந்து பாருங்க.
போங்க போங்க.
எங்க கோரிக்கையில கேட்டாங்க, கோரிக்கையை சொல்றோம்.
ரொம்ப ரொம்ப பேட்டி கொடுக்குறியா?
எங்க கோரிக்கையை நாங்க சொல்றோம், எங்க கோரிக்கையை நாங்க சொல்றோம். வந்து பாருங்க சார், எங்க தெருவை வந்து பாருங்க, குப்பை எப்படி கிடக்கு.
என்ன அவங்களோட அடிப்படை வசதியை தான் கேக்குறாங்க, வேற என்ன கேக்குறாங்க?
எங்க இருக்காங்க, எங்க லைட் இருக்காங்க வந்து பாருங்க. லைட் மரம் இருக்கு, லைட் எரியல.
போங்க, பண்ணி தருவாங்க போங்க.
குழா இருக்கு, தண்ணி வரல. எத்தனை காலத்துங்க நாங்க காசு போட்டு தண்ணி குடிக்கிறது? ஒரு குடும்பத்துக்கு பத்து பேர் இருந்தா கூட ஐம்பது ரூபாய்க்கு தண்ணி வாங்குறோம் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு தண்ணி வரலன்னாக்கா நாங்க அன்னைக்கு உழ வைக்காத உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அவருக்கு போன் அடிச்சு பன்னெண்டு மணி இருந்தாலும் தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் கேட்க போனாக்கா சண்டையா? கேட்கறவங்கள வம்பா?
தண்ணி வந்து மாசத்துக்கு ஒரு தடவை தான் தண்ணியே வருது, குடிக்கிற தண்ணி.
சொல்லுங்க பாக்கலாம்.
அதெல்லாம் அப்புறம் கேட்க மாட்டாங்களா?
எங்க குளத்தை வந்து சத்த பாருங்க சார்.
லைட்டு எரிய மாட்டுது.
எங்க
அடிப்படை வசதி என்னவோ கொள்ளக்காடுங்க அங்க இருக்கு.
உண்மையிலே உண்மை தானே கொள்ளக்காடு.
இங்க உள்ளதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறாங்க, அங்க வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க.
நீங்க எங்க குளத்தை வந்து பார்த்துட்டு அதுக்கு மேல நான்
அதுக்காக தான் அவங்க அந்த
ஆஹ்
பேசினதுல தப்பு இருந்தா
அம்மா ஆதரவு போற வேற என்ன பண்ற வேற என்ன
என்ன
எனக்கு என்ன
இருக்குன்னு
சும்மா வந்தா சத்தம் போடுறாங்க, குடிச்சிட்டு வந்தா சத்தம் போடுறாங்க.
போலீஸ்ல புடிச்சு கொடுங்க, ஆயிரம் கணக்கில் ஜெயில் வாழ்க்கையை
என்ன அவங்க சத்தம்
ஆஹ்
கொடுங்க.
போடக்கூடாதுல்ல.
நான் அதை பத்தி நான் கவலைப்படல.
எல்லாருக்கும் என்னவோ அதை கரெக்டா பண்ணி கொடுக்கணுமா இல்லையா?
என்ன ஜெயில காலம்புறம் போட்டாலும் சரி, என் தெரு ஜனம் நல்லா இருக்கும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஒரு ஒரு தெருவுல அஞ்சு புள்ள ஆறு புள்ள குழந்தை இருக்கு.
தண்ணி வர்றதா மாசத்துக்கு ஒரு தடவை வருது தண்ணி.
பாம்பு மேலையும் எழிது ஒரு பா கூத்துப்பட்டு காடு அது. அந்த காட்டை வந்து பாருங்க, அந்த காட்டுக்குள்ள நாங்க இருக்கிறோம். ஒரு லைட் வசதி இல்ல, ஒரு தண்ணி வசதி இல்ல. அப்ப எதுக்குதான் இருக்கிறாங்க இவங்கெல்லாம்? சொல்ல போனா போலீஸ்ல சொல்லுவாங்க. என்ன எதுக்கு போலீஸ்ல சொல்லுவாங்க?
எழுதி கொடுங்கம்மா, அதுக்கு தானே கொடுத்துருக்க.
சார் பத்து தடவை கொடுத்துறோம் சார், இதுக்கு நடக்கவே இல்லைங்க சார்.
இங்க கொடுங்க, நீங்க இங்க கொடுங்கம்மா,
நாங்க குடுக்கறத கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுறாங்க சார்.
இங்க கொடுங்க,
டஸ்ட்பின்ல போட்டுறாங்க, டஸ்ட்பின்ல போட்டுறாங்க.
இங்க கொடுங்க.
அது சாம்பலா படித ஏரியாவே இல்ல, சுடுகாடு மாதிரி இருக்கு எங்க தெருவு. கொள்ளக்காடு மட்டும் சுடுகாடா போயிட்டு சுடுகாடு தான் எங்க தெருவு. யாரும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்கும் சொறி சரங்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் காலத்து எங்களுக்கு எல்லாம் குஷ்டம் பிடிக்க போகுது அந்த தண்ணியில குளிச்சு. அவ்வளவுதான் எங்களுக்கு. எங்க மக்கள் வந்து நாங்க எங்களை ஒரு பக்கம் ஒதுக்கிட்டாங்க.